நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இந்த டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பற்றி தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே இப்படியே சொல்லிடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக அரசு ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. எப்பயா இருந்தாலும் எக்ஸாம் தான் வைக்க போகிறாங்க. இதை நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன். அதாவது இந்த சென்னையில் போய் போராட்டம் பண்ண நபர்கள் அவங்களாம் கேட்டுக்கிறதா நிறைய வீடியோவில் நான் வந்து பார்த்தேன். TET மார்க்கை எடுத்துக்காமல் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போட சொல்லி நான் யூடியூப் சேனலில் அவங்களாம் சொல்கிறத கேட்குறது. இது கடலுக்கு அடியில் போய் தலைகீழாக நின்னா கூட போராட்டம் பண்ணால் கூட எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் இனிமேல் போட போகிறதில்ல. எக்ஸாம் தான் நடக்க போகுது கிளியராக. இந்த ஒரு முறை வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் தவிர இந்த ஒரு முறை வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கு போட்டால் கூட நெக்ஸ்ட்டு டைமு எக்ஸாம் தான் நடக்க போகுது. அல்லது இப்போயே கூட எக்ஸாமுக்கான முயற்சியை தான் அரசு மேற்கொண்டு இருக்குது. கிரேஸ் மார்க்கு கொடுக்க போகிறாங்க. கிரேஸ் மார்க்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெயிட்டேஜ் சிஸ்டம் அல்லது எக்ஸாமு இது ரெண்டு தான் நடக்க போகுது. நான் ஏற்கனவே பழைய வீடியோவிலேயே சொல்லிட்டேன். எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடணுன்னா வாய்ப்பே கிடையாது. அது நடக்கிற சாத்தியமே கிடையாது. கடலில் போய் போராட்டம் பண்ணால் கூட, கடலில் தலைகீழாக தொங்கி போராட்டம் பண்ணால் கூட எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடவே மாட்டாங்க. இது 100% உண்மை, சரிங்களா? எம்ப்ளாய்மெண்ட்டில் போஸ்டிங் போடுறதுன்றது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு ஏகப்பட்ட அரசாணைகள் இருக்குது. எந்தெந்த போஸ்ட் எப்படி எப்படி போடணும்னு சொல்லிட்டு. அதில் கலப்பு திருமணத்துக்கெல்லாம் வந்து முன்னுரிமை இருக்குது. கொரோனாவில் இறந்தவர்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை இருக்குது அவங்க பிள்ளைங்களுக்கு. இப்படியெல்லாம் நிறையா விஷயம் இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுறதுன்றது அது அந்த காலம். ஒரு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு அதுக்குன்னு டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டு பண்ணுறதுக்குன்னு இருக்குது. ஒன்று வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் போட போகிறாங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் trb மூலமாக தான் போட சொல்லி அரசியல் கட்சி தலைவர்களே அதை தான் சொல்கிறாங்க. trb மூலமாக போடுங்க, TET mark வச்சு போடுங்கன்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க. ஒன்று போட்டால் வெயிட்டேஜில் போடணும், அல்லது எக்ஸாம் வச்சு போடுவாங்க. அரசு என்ன செய்யுதுன்னா, பாஸ் பண்ணவங்களுக்கு நாங்கள் வந்து கிரேஸ் மார்க்கு கொடுக்குறோம், தேர்வு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து போதலை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு வேணால் இந்த 0.5ன்றது ஒரு மார்க்கை வேணால் மாற்றுறதுக்கான வாய்ப்பு உண்டு, அல்லது 5 வருஷம் ரிலாக்ஸேஷன்றது 7 வருஷமாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தான் நடக்கும். உங்கள் நேரத்தையும் காலத்தையும் யாருக்காகவும் செலவு செஞ்சு யாரும் கூப்பிட்றாங்கன்ட்டு உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறது சாத்தியமே கிடையாது, சத்தியமாக சாத்தியம் கிடையாது. என்னது, கடலில் இறங்கி போராட்டம் பண்ணாலும் எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது ராஜா. நீ எந்த இதுக்கு போனாலும் வாய்ப்பே கிடையாது. அது தலைகீழாக தொங்கினா கூட நடக்காது. அதனால் ஒன்று 13ல் பாஸ் பண்ணவங்களுக்கு வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் போடுறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது கிரேஸ் மார்க்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன் எக்ஸ்ட்ரா பண்ணி எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இது ரெண்டு தான் நடக்கும். சரிங்களா? அது யாரும் அரசு சொல்கிற பக்கமெல்லாம் செவி சாய்க்காது. அதாவது 7 வருஷன்றதை லைஃப் டைமாக பண்ணது அது ஏதோ ஆச்சு. மற்றபடி சொல்கிற பக்கம்லாம் எம்ப்ளாய்மெண்ட்டில் போனால் அது நடக்கவே நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக பிஎட் யாரும் சேர மாட்டாங்க. நான் எப்போ சேர்றது, நான் எப்போ படிக்கிறது, நான் எப்போ பதிவு பண்ணுறது, நான் எப்போ, அந்த கேள்வி அந்த படிக்கிறவங்களுக்கு இருக்கும். எப்போ வேலைக்கு போகிறது, எப்போ எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி வேலைக்கு போகிறது, எல்லாம் தேங்கி நிற்கிறாங்க அப்படின்னா யாரும் சேர மாட்டாங்க. அரசு ரன் பண்ணுறதுக்கு தான் பார்க்கும். அதனால் எம்ப்ளாய்மெண்ட்லாம் யாரும் போட மாட்டாங்க. எக்ஸாம் தான் நடக்கும் மேக்ஸிமம். இந்த ஒரு முறை வெயிட்டேஜ் ஃபாலோ பண்ணி போட்டால் கூட அடுத்த முறை எக்ஸாம் தான் நடக்கும். இது வரைக்குமே அதை நோக்கி தான் கோர்ட்டுக்குள்ளே கூட போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? கரெக்டாக போய் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறதா இருந்தால் வேணால் வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் இப்போ போடலாம். அதுக்கே அரசு ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த கிரேஸ் மார்க்கை கொடுக்குறதுக்கே வந்திருக்குது. இதுதான் நிலவரம். வேணும்னா இந்த கிரேஸ் மார்க்கையும் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது நான் சொல்கிறது வந்து நடக்கக்கூடிய உண்மையை வந்து சொல்லியிருக்கிறேன். கிடைக்காது வாய்ப்பு எனக்கு, அதாவது யாருக்கும் எதிராக பேசுனா கிடையாது. சரிங்களா? ஆனால் உண்மையாக பாதிக்கப்பட்டவன் யாருன்னா அன்றைக்கி வந்து 90க்கு மேலே எடுத்தவன், அவன் வெரிஃபிகேஷன் முடிச்ச பின்னாடி எல்லாம் மாறினது அது அவன் அதிர்ஷ்டம், அது போச்சு. இதில் வந்து இன்றைக்கி வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், 82 எடுத்தவன் அன்றைக்கி 2013ல் எடுத்தவன் அவன் அதிர்ஷ்டத்தில் பாஸ் பண்ணி போட்டு எனக்கு எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுன்னு கேட்குறான். எம்ப்ளாய்மெண்ட்லாம் ராஜா போட மாட்டாங்க. நீ போய் ஓரமாக பொழப்பா பார்க்க வேண்டியது தான், இல்லைன்னா எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது தான். இதுதான் நடக்கும். நன்றி.